ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் நிம்மதி நிலைத்திருக்கணும்னு சொன்னால் நாம் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவருக்கும் கஷ்டப்பட்டு சம்பாதித்து நம்மளுடைய வீட்டில் நம்ம வந்து சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி தான் நாம் ஆசைப்படுவோம் இல்லையா? இந்த சந்தோஷம் என்பது வந்து பலருக்கும் கிடைத்திருக்காது. வீட்டுக்குள்ளே வந்தாலே பிரச்சனையாகவே இருக்கும். மேலும் வீட்டில் இருப்பவர்கள் யாரும் ஒருவருடன் ஒருவர் வந்து பேசிக்கொள்ளாமலும் வந்து மீறி பேசினால் சண்டைகள் உண்டாவது போன்ற பிரச்சனைகளும் வந்து உண்டாகும். இவை அனைத்திற்கும் அவர்கள் ஒவ்வொருவருடைய கிரக நிலைகள் காரணமாக இருந்தாலும் வீட்டில் ஏதேனும் ஒரு எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் போன்றவை இருப்பதன் மூலமும் இந்த நிலை என்பது உண்டாகும். இந்த எதிர்மறை ஆற்றல்கள் மற்றும் தீய சக்திகளை விரட்டி அடித்து வீட்டில் வந்து நிம்மதி நிலவுவதற்கு செய்ய வேண்டிய விஷ்ணு துர்க்கை வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள், கண் திருஷ்டிகள், கோளாறுகள், எதிரிகள் தொல்லை எல்லாமே வந்து நீங்கணும்னு சொன்னால் நாம் வந்து உக்ர தெய்வங்களை வழிபாடு செய்யணும். அதாவது பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பாகத்தான் இருக்கிறது. துர்க்கை அம்மனுக்கு பல வடிவங்கள் இருக்கிறது. அதிலும் பெருமாளின் அம்சம் பொருந்திய துர்க்கை அம்மனை வந்து நாம் விஷ்ணு துர்க்கை என்று அழைக்கிறோம். அப்படிப்பட்ட விஷ்ணு துர்க்கையை வந்து எந்த முறையில் வழிபட்டால் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பரிகார வழிபாட்டை வந்து ஒரே முறை வந்து நீங்கள் செய்தீங்கன்னாலே போதும். அதாவது வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களுக்கு வந்து எந்தவித வேலையும் இல்லாமல் போய்விடும். இந்த வழிபாட்டை வளர்பிறை அஷ்டமி தினத்தில் செய்தாலும் இந்த வழிபாட்டுக்குரிய அனைத்து பொருட்களையும் நீங்கள் முதல் வந்து நாளான சப்தமி திதி அன்றே நீங்கள் வாங்கணும். அதாவது வளர்பிறை சப்தமி திதி வரக்கூடிய நாளில் 4 பொருட்களை வாங்கி வீட்டில் வையுங்கள். இந்த 4 பொருட்களையும் 4 கடைகளில் வந்து வாங்கணும். அதை மட்டும் நீங்கள் வந்து சரியாக செய்துட்டீங்கன்னு சொன்னால் போதும். முதல்ல நீங்கள் வந்து வாங்க வேண்டியது தேங்காய். இந்த தேங்காயை வந்து வாங்கக்கூடிய கடையானது வந்து வடக்கு பார்த்தவாறு இருக்கணும். ஒரே ஒரு தேங்காயை மட்டும் அந்த கடையில் வாங்குங்கள், வேறு எதுவுமே வாங்காதீங்க. அடுத்ததாக தெற்கு பார்த்து இருக்கக்கூடிய கடைக்கு சென்று 25 ரூபாய்க்கு வெற்றிலை வந்து வாங்குங்கள். அடுத்ததாக கிழக்கு பார்த்த கடைக்கு வந்து சென்று அங்கே வந்து பச்சை பயிறு 3 கிலோ வந்து நீங்கள் வாங்குங்கள். அடுத்ததாக மேற்கு பார்த்த கடைக்கு வந்து சென்று விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லக்கூடிய அந்த 3 லிட்டர் வாங்குங்கள். இவை அனைத்தையும் வந்து வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வந்து வைத்து விடுங்கள். மறுநாள் வளர்பிறை அஷ்டமி அன்றைய தினம் வந்து அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை ஆலயத்திற்கு வந்து செல்லுங்கள். அங்கு நீங்கள் ஆலயத்திற்கு சென்று அதுக்கு பிறகு விஷ்ணு துர்க்கையின் பாதத்தில் வந்து வெற்றிலையை மற்றது வந்து தேங்காயை வைத்து உங்கள் பெயரிலும் மற்றது வந்து குடும்பத்தாரின் பெயரிலும் வந்து அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். தேங்காயை வந்து உடைக்கக்கூடாது. அர்ச்சனை செய்து வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு வந்து வாங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த பச்சை பயிரையும் எண்ணெயையும் விஷ்ணு துர்க்கைக்கு வந்து அர்ச்சனை செய்த அர்ச்சகரிடம் வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். பிறகு அம்மனை வந்து 8 முறை வலம் வந்து அம்மனின் பாதத்தில் வந்து இருந்த அந்த வெற்றிலையை மற்றும் வந்து அந்த தேங்காயையும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வரலாம். வீட்டிற்கு வந்ததும் மஞ்சள் நிற துணியில் வந்து இதை வைத்து வந்து நீங்கள் மூட்டையாக வந்து கட்டிவிட்டு நிலைவாசலில் வந்து வெளிப்புறத்தில் வந்து கட்டி விடுங்கள். பிறகு வந்து ஓமம் கலந்த வந்து சாம்பிராணியை வந்து தூபமாக போட்டு விட்டு நீங்கள் முழுவதும் காட்டிட்டு நிலைவாசலில் வந்து கட்டி இருக்கக்கூடிய அந்த தேங்காய்க்கும் காட்டுங்கள். இப்படி நீங்கள் வந்து ஒரே ஒரு முறை வந்து செய்தீங்கன்னாலே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் வந்து ஓடி போவதோடு மட்டுமல்லாமல் திரும்பவும் உங்களுடைய வீட்டிற்கு வந்து வரவே வராது. வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்க வேண்டும் என நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் கண்டிப்பாக வந்து விஷ்ணு துர்க்கையை வந்து இந்த முறையில் வழிபாடு செய்து நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.